அப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா நம்ம வீடு பாத்தீங்களா இப்படி இருக்கு இல்லையா, அதனால என்ன கூட்டிட்டு வர கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அப்போ அவருடைய அப்பா சொல்றாராம், நீ மேல பாரு அப்படின்னு. ஓலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டை வழியா நட்சத்திரங்கள்லாம் தெரியுது. உன் ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்லயாச்சும் ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி படுத்துக்கிட்டே வானத்துல தெரியுற நட்சத்திரங்களை பார்க்க முடியுமா அப்படின்னு அவருடைய அப்பா கேக்குறாங்களாம். 30 வருஷம் கழிச்சு நா. முத்துக்குமார் அவர்கள் அவருடைய பையன் கிட்ட சொல்றாரு, இங்க பாரா, உங்க தாத்தா நிறைய கடன் வாங்கியிருந்தாரு, அப்பா தான் எல்லா கடனையும் அடைச்சேன் அப்படின்னு. உடனே அவரோட பையன் கேட்டாங்களாம், ஏன்பா தாத்தா கடன் வாங்கினாங்க அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பாருடா, புக் வாங்குற காசு வேணும்ல, அதனாலதான் தாத்தா கடன் வாங்கினாரு அப்படின்னு. அதுக்கு நா. முத்துக்குமார் அவரோட பையன் சொன்னாங்களா, நல்ல விஷயம் தானப்பா, வேணும்னா நீ கூட கடன் வாங்கிக்கோ, எல்லா கடனையும் நான் அடைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவரு அவர் பையனோட கண்களை பாக்குறாரு, அந்த கண்ணுல நட்சத்திரங்கள் தெரிஞ்சிருக்கு.